கரும்பு துண்டுகளை வெட்டுறோம். இந்த மாதிரி வெட்டி தூள் பண்ணிக்கலாம். அதே போல் சக்கையும் பவுட்ரு பண்ணிக்கலாம். நல்ல தூளாக பண்ணலாம். Amutham 430 5HP 3 phase motor. இந்த மிஷினில் துண்டு துண்டாக இருக்கிற கரும்பு துண்டுகளை இப்படி இந்த வழியாகவும் உள்ளே விடலாம். இதை விட சிறுசாக இருந்தாலும் இந்த வழியாக உள்ளே விடலாம். இப்போ இந்த மாதிரி உள்ளே விடுறோம். இது பச்சையாக இருக்குது. பச்சையாக இருக்கும்போதே இதை உள்ளே வெட்டி ஒரு நடுத்தர அளவில் வெளியே வரும். இந்த வெட்டி வெளியே வர்றது நமக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி அளவுகளுக்கு நம்ம வர வச்சுக்கலாம். பெருசு சிறுசுமா நம்ம வலையை மாட்டி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ என்ன பண்ணுறோம்னா பின்பக்கமாக திறந்துட்டு இதில் இப்படி கொடுக்கலாம். இந்த மாதிரி உள்ளே கொடுக்கலாம். இதில் வந்து நீளமான கரும்புகளை உள்ளே விட்டுக்கலாம். இந்த நீளமான கரும்புகளை இப்படி உள்ளே விடும்போது அதுவும் இந்த இடத்துல வெட்டி நமக்கு தேவையான அளவுகளில் வெளியே வரும். இதில் நீங்கள் ஒரே நேரத்தில் ரொம்ப பொடியாகவும் எடுக்க முடியும். இப்போ இருக்கிற மாதிரி நடுத்தர அளவுலையும் எடுக்க முடியும். இது பார்த்திங்கன்னா ஒரு நடுத்தர அளவு. இது இந்த மாதிரி இருக்கிறது வந்து ஒரு நடுத்தரமான அளவில் இது வந்துருக்கு. பச்சை கரும்பு எப்படி தூள் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கரும்பு சாறு எடுத்தது போக மீதி இருக்கிற சக்கையை தூள் பண்ணுறோம். இந்த மாதிரி சக்கையை இந்த மிஷினுக்குள்ளே இப்படி உள்ளே விட்டோம் அப்படின்னா இதில் உள்ளே போய் நல்லா வெட்டி வெளியே வரும். இப்போ நம்ம மிஷினுக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட அளவில் வலை வச்சுருக்கிறதுனால இது நடுத்தர அளவில் இப்போ வெளியே வந்துக்கிட்டு இருக்கு. சில நேரங்களில் இது போதுமான அளவாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்துட்டுருக்கு. நீட்டாக நல்லா வெட்டி வந்துட்டுருக்கு. இப்போ இந்த வெட்டின இந்த பொடியை மேலே சின்ன பொடியாக பண்ணிக்கிறோம். இப்போ இதுக்குள்ளே திரும்ப உள்ளே போடுறோம். இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா மிஷினில் வலையை மாற்றிட்டோம். இப்போ ரொம்ப பொடியாக வர்ற மாதிரி இதில் வாய்ப்பு இருக்குது. இதை அரைச்சி நல்ல பொடியாகவே வந்துடும். இப்போ இந்த காஞ்ச சக்கையை இப்படி நேரடியாக விட்டே கூட எடுக்கலாம். இப்படி ரெண்டு ட்ரிப்பு செய்யணுங்கிறதுல ஒரே முறையில் எடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல பொடியாக வெளியே வந்துருச்சு. நீங்கள் இதை மாட்டுக்கு ஆட்டுக்கு தீவனமாக பயன்படுத்திக்கலாம். பெல்லட் தயாரிக்க மற்றதுக்கு எப்படி எப்படியெல்லாம் தேவையோ அந்த மாதிரிலாம் பயன்படுத்திக்கலாம்.